தமிழகத்தில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் கடன் ரூபாய் 1 லட்சம் வரை பிணையம் இல்லாமலும் அதற்கு மேல் வழங்கப்படும் கடன் தொகை உச்சபட்சமாக ரூபாய் 5 லட்சம் வரை பிணையம் பெற்றும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மலையாள சூப்பர் ஹீரோ மம்முட்டியிடம் ஒரு நிருபர் கேட்ட கேள்வி, நீங்கள் எப்பொழுது அரசியலுக்கு வரப்போகிறீர்கள் என்றதுதான். அதற்கு mammooty அவர்கள், எங்கள் மக்கள் அவர்கள் தலைவரை திரையில் தேடுவதில்லை, தரையில்தான் தேடுகிறார்கள் என்றார். அவர் அளித்த அந்த பதில் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் vishal, அரசியல் ஒரு பொழுதுபோக்கு கிடையாது, அது சமூக சேவை. நான் அரசியல் குதிப்பது, கட்சி தொடங்குவது எல்லாம் சூழ்நிலை அமைந்தால் தானாக நடக்கும். மக்கள் நிச்சயம் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இறங்கி வேலை செய்தால் வெற்றி நிச்சயம். அதே நேரம் சினிமா போல் அரசியல் ஒரு துறை கிடையாது என்று தெரிவித்துள்ளார். நடிகர் vijay tamilaga vetri kazhagam கட்சி தொடங்கி சில நாட்கள் ஆன நிலையில் vijay கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் வில்லா ஜெகன் என்பவர் திமுக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார் தலைவர் vijay. எஸ்.ஜே. சூர்யா படத்தில் நடித்தால் அந்த படம் வெற்றி படமாகும் என்ற சென்டிமெண்ட் தற்பொழுது திரையுலகில் பேசப்பட்டு வருவதால் எஸ்.ஜே. சூர்யா கால்ஷீட்டிற்கு பலர் காத்திருக்கிறார்களாம். இந்நிலையில் அருண்குமார் இயக்கும் சியான் 62 விக்ரம் நடிப்பில் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு உருவாக்கப்படும் இந்த படத்தில் விக்ரமுடன் எஸ்.ஜே. சூர்யா நடிக்க உள்ளாராம். இதில் இவரது நடிப்பு வேற லெவலில் இருக்கும் என்று சினிமா நாரதர் செய்தி வாசிக்கிறார். புதுச்சேரி அரசு பஞ்சு மிட்டாயில் உபயோகப்படுத்தப்படும் அடர் நிறம் நச்சுத்தன்மை கொண்டது என்று கண்டறியப்பட்டு புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை செய்துள்ளது. இதேபோல் தமிழகத்திலும் பஞ்சு மிட்டாயை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று புதுச்சேரி கவர்னர் தமிழிசை கேட்டுக்கொண்டுள்ளார்.
எனக்கு தகுதியில்லை என்று சொல்ல எடப்பாடிக்கு யோகிதை இல்லை, கடுமையாக விமர்சித்த ஆ. ராசா. போலி பில் பட்டியல் தயாரித்து வணிகம் செய்தால் GST பதிவு முடக்கப்படும், அமைச்சர் மூர்த்தி எச்சரிக்கை. சட்லஜ் நதிக்குள் கார் விழுந்து விபத்துக்குள்ளானதில் மாயமான வெற்றி துரைசாமியை தேடும் பணி 7வது நாளாக இன்று தொடர்கிறது. இனி கேளம்பாக்கம் செல்ல வேண்டாம், வெளியூர் செல்லும் பயணிகள் ஆமினி பேருந்து நிலையத்திலிருந்தே ஏறலாம், உயர்நீதிமன்றம் உத்தரவு. தொழிலாளர்களுக்கு வந்த குட் நியூஸ், EPF வட்டி விகிதம் அதிகரிப்பு.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நினைத்தபடி எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும். ரிஷபம், பண பரிவர்த்தனையில் கவனமுடன் செயல்பட வேண்டும். மிதுனம், எதிர்ப்புகளை புத்திசாலித்தனமாக சமாளிப்பீர். கடகம், நல்லவர்களை தேவையில்லாமல் பகைத்து கொள்ள வேண்டாம். சிம்மம், தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டால் மன நிம்மதி குறையலாம். கன்னி, தெய்வ அருளால் புதிய தொழில் தொடங்க முடிவு செய்வீர். துலாம், நண்பர்கள் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு வருத்தம் அளிப்பர். விருச்சிகம், நீங்கள் எவ்வளவு உதவினாலும் உறவினர்கள் அதை உணர மாட்டார்கள். தனுஷு, தேவையற்ற செலவுகள், மன உளைச்சல் ஏற்படும். மகரம், வெளியூர் பயணம் தவிர்ப்பது நல்லது அல்லது தள்ளி போடவும். கும்பம், நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர். மீனம், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் உங்கள் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.